அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்து தமிழ் நாளேட்டில் தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு சம்பந்தமாக ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வெளிவந்திருக்கு. அதாவது டெட் ஆசிரியர் தகுதி தேர்வுடைய தேர்ச்சி மதிப்பெண்ணை ஐம்பத்தி அஞ்சு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக குறைக்க வேணும்னு பல்வேறு தரப்பிலிருந்து கோரிக்கை வச்சுருந்தாங்க. நம்ம கூட நம்ம சேனலில் பல மாநிலத்தினுடைய தரவுகளை வச்சு அதை பற்றி பேசியிருந்தோம். அந்த மாநிலங்களோட தரவுகளின் அடிப்படையில் தமிழ்நாட்டிலையும் இதை நடைமுறைப்படுத்த அரசு திட்டமிட்டிருக்கிறதா இதில் செய்தி வந்திருக்கு. அதாவது டெட் பாஸ் மார்க்கை ஐம்பத்தஞ்சு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக குறைக்க போகிறதா தகவல் போட்டிருக்காங்க. இந்த அரசாணை விரைவில் வ வெளிவரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை பற்றி இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்து தமிழ் நாளேட்டில் வந்த செய்தி இது. இதுபடி ஜிஓ அரசாணை வெளியிட்டாங்கன்னா தகுதி பெறதுக்கே பல வருஷமாக காத்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அந்த தரவுகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி ஓசிக்கு அறுபது சதவீதம், அதாவது நூற்றி ஐம்பதுக்கு தொண்ணூறு மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்னு இருக்குது. பிசி, எம்பிசி, டிஎன்சி, எஸ்சி, எஸ்டிக்கு ஐம்பத்தி ஐந்து சதவீதம், அதாவது எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மார்க் ரவுண்ட் பண்ணி எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தால் பாஸ் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய நிலவரம். அதை ஐந்து சதவீதம் மதிப்பெண் குறைச்சி அரசாணை வெளியிட போகிறதா போட்டிருக்காங்க. அப்படி குறைக்கும் குறைக்கும் பொழுது பிசி, எம்பிசிக்கு ஐம்பத்தஞ்சு சதவீதத்திலேருந்து ஐம்பது சதவீதமாகும் பொழுது எண்பத்தி ரெண்டு மார்க்லேருந்து எழுபத்தஞ்சு மார்க்காக மாறிடும் பாஸ் மார்க்கு. அதே மாதிரி எஸ்சி, எஸ்டிக்கு ஐம்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பது சதவீதம், எண்பத்தி ரெண்டுலேருந்து அறுபது மார்க் ஆகும். எஸ்டிக்கு ஏற்கனவே நம்மளுடைய அந்த தேர்வு அறிவிப்பாணை நவம்பர் மாதம் பதினஞ்சு பதினாறில் நடைபெற்ற அந்த தேர்வு அறிவிப்பாணையிலேயே நாற்பது சதவீதம், அதாவது அறுபது மார்க் எடுத்தாவே அவங்க பாஸ் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. பிசி, எம்பிசி, எஸ்சிக்கு இந்த அரசாணை வெளியிடும் பட்சத்தில் இந்த மார்க் அப்படிங்கிறது சாத்தியப்படும். இந்த செய்தியில் இன்னொரு கூடுதல் தகவல் என்னென்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது நவம்பர் பதினாறு பதினஞ்சு பதினாறில் தேர்வு எழுதின அந்த ஆசிரியர்களுக்கும் சேர்த்தே இந்த அரசாணையை நடைமுறைப்படுத்தப்படுறதா போட்டிருக்காங்க. அதிலேயே இன்னொரு தகவலும் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரிய அறிக்கையின்படி தாள் ஒன்றில் இப்போ வரைக்கும் தகுதி பெற்றவங்க அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு பேரும், தாள் இரண்டில் அறுபத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபது பேரும் தகுதி பெற்றவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மதிப்பெண் குறைப்பு அப்படிங்கிறது நடைமுறைப்படுத்தப்படும் பொழுது இன்னும் நிறைய ஆசிரியர்கள் தகுதி பெறுவாங்க, நமக்கு போட்டியும் அதிகமாகும். அதனால் இந்த மதிப்பெண்குள்ளே இருக்கிறவங்க இப்போத்துலேருந்தே உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Thank you.